Missus lifestyle நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் நான் வந்து நங்கநல்லூரில் stall போட்டேன் இல்லையா? ஸோ அந்த ஸ்டாலுக்கு நான் தேவையானதெல்லாம் எப்படி பிளான் பண்ணி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனேன், இந்த மாதிரி நம்மளுக்கு ஸ்டாலோ இல்லை ஈவெண்ட்டோ அரேஞ்ச் பண்ணுறப்ப எந்த மாதிரி திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனால் சேல்ஸ் ஆகும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஆக்சுவலாக சண்டே தான் stall. ஸோ சாட்டர்டே நைட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டீ கேக்ஸ் மட்டும் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக எனக்கு ஜார் cake, அப்புறம் ரோஸ் மில்க் cake, இது கூடவே டபுள் ஃப்ளேவர் டீ cake இதெல்லாம் ரெடி பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் நைட்டு வந்து எனக்கு டைமே கிடைக்கல. ஏன்னா தேவையான திங்ஸு, அதுக்கப்புறம் இந்த ஸ்டிக்கர்ஸு அந்த மாதிரி திங்ஸ்லாம் நைட் ரெடி பண்ணிகிட்டு இருந்ததுனால டீ cake மட்டுமாச்சும் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் சொதப்பலாக தான் போச்சு. பட் இருந்தாலுமே எனக்கு கான்ஃபிடென்ட் இருந்துச்சு எல்லாத்தையுமே ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ டீ cake மட்டும் ஒரு 8 o'clock அந்த டைமில் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நம்ம எப்படி எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே கொடுப்போமோ அதே மாதிரி தான் நான் ஸ்டாலுக்குமே பட்டர் சேர்த்த டீ cake தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா மேக்ஸிமம் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் எல்லாமே குட்டீஸ் தான். ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்போயும் ரெடி பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். டேஸ்ட்லேயோ இல்லை குவாலிட்டியோ எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே பண்ணலை. டீ cake ரெசிபி ஆல்ரெடி நம்ம சேனல்லே இருக்குது. நான் வந்து கீழே டேக் பண்ணியிருக்க லாங் வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஹோம் பேக்கர்ஸாக இருக்கட்டும், வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸாக இருக்கட்டும், செம சூப்பராக வந்திருக்குதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூலாம் கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. இது கூடவே ரோஸ் மில்க் கேக்கும் ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா ட்ரெஸ்லிஷியஸ் cake ரெடி பண்ணுறதுக்கு பேஸ் வந்து நம்ம ரோஸ் மில்கில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே ரெடி பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா எப்போயும் வர்றதை விட அவ்வளோ யம்மியாக சூப்பராக ஃப்ளஃபியாக வந்துருந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங் 4 o'clock எழுந்திரிச்சிட்டு இந்த டபுள் டயர் டீ cake வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இது எப்பயுமே நான் வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குட்டீஸ்க்கும் செஞ்சு கொடுக்குறது. ஸோ ரெண்டு குட்டீஸ்க்குமே இது ரொம்ப ஃபேவரேட். சாக்லேட் அண்ட் வெனிலா ஃப்ளேவரில் செஞ்சிருந்தேன். கண்டிப்பாக 90s கிட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து ஒண்டர் cake சாப்பிடுவோம் இல்லையா டபுள் ஃப்ளேவரில், அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருந்தேன். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வந்து சாக்லேட் அண்ட் வெனிலா ஃப்ளேவர் பிடிக்கும். ஸோ நான் அதை மித்த குட்டீஸ்க்கு அதே மாதிரி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் ட்ரையல் பார்க்கலாமேன்னு எடுத்துகிட்டு போயிருந்தேன். இதுவுமே நல்லா சூப்பராக சேல்ஸ் ஆயிருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் brownie வந்து ஃபுல்லாமே நார்மல் மைதா brownie எடுத்துகிட்டு போகலான்னு நினச்சேன். பட் இருந்தாலுமே கொஞ்சம் நம்ம வந்து ஒரு ப்ரிகாஷன் மாதிரி பண்ணலாம் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ராகி brownie கொஞ்சமும் நார்மல் brownie கொஞ்சமும் எடுத்திருந்தேன். எப்போயுமே நம்மகிட்ட ப்ளைன் brownie வாங்குற எல்லாருக்குமே தெரியும் நான் வந்து மேலே வந்து சாக்கோ சிப்ஸ் போட்டு தான் கொடுப்பேன். ஸோ எல்லா சாக்கோ சிப்ஸுமே ஆட் பண்ணி நம்ம நார்மலாக எப்படி பிஸ்னஸ்க்கு பண்ணணும் அதே மாதிரி தாங்க ஸ்டாலுக்குமே ரெடி பண்ணியிருந்தேன். எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கேருமே இது பண்ணல, நார்மலாக எப்பயும் பண்ணுற மாதிரி தான் பண்ணியிருந்தேன். இது கூடவே muttai mittai ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ நான் போனது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்டிகுலர் குட்டி ஏரியா தான், ரொம்ப பெரிய stall கிடையாது. ஸோ muttai mittai யாருமே டேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் கொஞ்சம் நிறைய எடுத்துகிட்டு போயிருந்தேன். பட் எனக்கு இது வந்து கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக போயிடுச்சு. ஏன்னா ரிட்டர்ன் வரப்போ எனக்கு வந்து ஒரு 5 பீசஸ் கிட்ட பேலன்ஸ் இருந்துச்சு. மித்த எல்லாமே கூட சேல்ஸ் ஆயிடுச்சு. ரோஸ் மில்க் டீ cake வந்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஃப்ளஃபினஸ்மே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த மேலே இருக்கக்கூடிய ப்ரௌனாக இருக்கட்டும் நல்லாவே அச்சீவ் ஆயிருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா லவ் அண்ட் கேரோட செய்கிறப்ப அது நல்ல அவுட்புட் வரப்போ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ டீ cake வந்து கொஞ்சம் rose milk tea cake try பண்ணுவாங்களேன்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு ரெண்டு பீசஸாக போட்டு 20 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு இது வந்து சேல்ஸ் பண்ணி இந்த ஒரு piece 10 rupees, 2 pieces 20 rupees சொல்லிட்டு அது ஒரு 2-3 பேக் தான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ட்ரெஸ்லிஷியஸ் cake தான் கண்டிப்பாக நிறைய பேர் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்லிஷியஸ் cake தான் வந்து செஞ்சுருந்தேன். ஒன்றுமே இல்லைங்க, அந்த ரோஸ் மில்க் பீஸ் cake மேலே ரோஸ் மில்க் வந்து நைட்டே ரெடி பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் சில்லுன்னு எடுத்து வச்சுருந்தேன். அதை மார்னிங் மறுபடியும் கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த ரோஸ் மில்க்கை வந்து சேர்த்துட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா விப்பிங் க்ரீமில் லைட்டாக டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் சும்மா என்னுடைய ஐடியா தாங்க, நான் யூடியூப் எதுவுமே ரெஃபர் பண்ணல, சும்மா நம்மளாவே வந்து கொஞ்சம் இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானாக தான் இது பண்ணேன். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நட்ஸ் வந்து பாதாம், கெஷ்யூ அண்ட் பிஸ்தா பொடிசாக சாப் பண்ணி அதுவும் சேர்த்துக்கிட்டு பார்க்க அந்தளவுக்கு கொஞ்சம் அட்ராக்டிவாக இல்லை, கொஞ்சம் குட்டீஸ் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கட்டும். மேலே லைட்டாக டியூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் வந்து இது டேஸ்ட் பண்ணவே இல்லைங்க. ரோஸ் மில்க் வந்து நல்லா சோக் ஆகிட்டு நைட் எனக்கு ரிட்டன் வரப்போ ஒரே ஒரு பீஸ் பேலன்ஸ் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. இது கூடவே ஜார் cake வந்து மினிமலாக மூணே மூணு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஜார் cake யாரும் வாங்க மாட்டாங்க, ட்ரெஸ்லிஷியஸ் தான் வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு அந்த தாட்டில் போயிட்டு, பட் அப்படியே ஆப்போசிட்டாக போயிடுச்சுங்க. போனருமே ஜார் cake எல்லாம் தீர்ந்துருச்சு, இன்னும் கொண்டு வரலையா நீங்கள் அப்படின்னு தான் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து ஸ்டாலோ இல்லை ஈவெண்ட்டோ நீங்கள் போகிறப்ப கண்டிப்பாக எல்லா திங்ஸுமே எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு எது நல்லா சேல்ஸ் ஆகும்னு தோணுமோ அது மட்டும் கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ நான் பிளான் பண்ணபடி ராகி brownie யாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் டீ கேக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஓரளவுக்கு மூவ் ஆச்சு. muttai mittai வந்து கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிடுச்சு, அது அவ்வளோவா மூவ் ஆகலை. அதே மாதிரி நான் ட்ரெஸ்லிஷியஸ் நிறையா மூவ் ஆகும், ஜார் cake மூவ் ஆக இருந்துச்சு, அப்படி ஆப்போசிட்டாக இருந்துச்சு. ஜார் cake கேட்டு வரவங்க அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரெஸ்லிஷியஸ் எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ எல்லாத்தையுமே பேக் பண்ணி பிடிக்க ஆஃப்டர்நூன் 1 o'clock ஆயிடுச்சுங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலையை பார்த்துட்டு குக்கிங்கும் பார்த்துக்கிட்டு எல்லாமே சூப்பராக பேக் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. ஹஸ்பண்டும் பெரிய பையனும் ஹெல்ப் பண்ணது காட்டியில் எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணிவிட்டு, இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பார்த்திங்கன்னா இந்த மினி brownie பைட்ஸ் வந்து 10 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 பாக்ஸஸ் கொண்டு போயிருந்தால் கட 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 கடன்னு எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு. ரிமைனிங் வரப்போ ஒரு பீஸ் கூட மிஞ்சலை. ஸோ இப்படி தாங்க என்னுடைய stall வந்து நான் அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஆஃப்டர்நூனுக்கு மேலே தான் புக் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்டால்லாம் அரேஞ்ச் பண்ணி முடிக்க ஒரு 3 o'clock ஆயிடுச்சு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஒரு 4 பேர் 5 பேர்கிட்ட நான் மீட் பண்ணியிருந்தேன். எனக்கு அவங்களாம் பார்த்து பேசினது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் stall மெயினாக போனது காரணம் ப்ராஃபிட்காக இல்லைங்க, மித்த ஆண்டர்ப்ரனர்ஸில் எப்படி அவங்க பிஸ்னஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்காக தான் போயிருந்தேன். உண்மையே சொல்லப்போனால் நான் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறதை காட்டிலும் எனக்கு ஸ்டாலில் வந்து ப்ராஃபிட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. பட் பர்சனலாக எனக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்க எல்லாருமே மீட் பண்ணுறேன்.